ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி விஷஸ். எல்லோரும் நல்லா நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். நல்லா என்ஜாய் பண்ணிங்களா? தீப் பட்டாசுலாம் கொளுத்துனீங்களா? வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாம் அட்டகாசமாக சாப்பிட்டீங்களா? ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அதோட சேர்த்து பிக் பாஸும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்லேயும் ஒரே கொண்டாட்டமாக இருந்தது. அதே சமயத்தில் நாமினேஷனும் இருந்தது. எங்கள் பிக் பாஸ் வந்து நாமினேஷனை டீலில் விட்டுருவாருன்னு பார்த்தேன் கொண்டாட்டத்துக்கு நடுவில். ஆனால் அது பண்ணுற வேலையை அவர் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார் அப்படின்னு சொல்லும்போது, அப்புறமா வந்து அந்த வீடு மாறின விஷயங்கள் அது எப்படி இருந்தது, ஸ்வாப்பு, கனியக்கா கேப்டன்சி எப்படி இருந்தது சொல்லணுமா? எப்படி போன வாட்டி வந்து பாரு வந்து ஸ்லாப்பில் உட்காந்தா வந்து ஐ மீன் அந்த கிச்சன் ஸ்லாப்பில் உட்காந்தா நீங்கள் தலை சொல்கிறதா கேட்டிருக்கலாம் என்னோட ஒப்பீனியன்னு சொன்ன விஜய் சார். இப்போ தலை வாயை திறக்கலையேப்பா, எல்லாமே எஃப்ஜேவும் சபரியும் தான் பண்ணிட்டு இருக்காங்க, தன்னிச்சையாக முடிவெடுக்கணும்னு தான் பிக் பாஸ் சொன்னார். ஆனால் இவங்க பார்த்தா விக்ரம்னு ஒரு ஆளை உள்ளே வச்சுட்டு அவர்கிட்ட கேட்டு முடிவெடுப்பேன்னு சொல்கிறாங்க. அது யாருக்காச்சும் ஓகேவான்னு கூட கேட்கல. ஆஸ் எ லீடராக என்ன பண்ணணும்னா, சுற்றி இருக்கவங்க கிட்ட வந்து இப்படி ஒரு நான் டெசிஷன் எடுக்கிறேன், உங்களுக்கு யாருக்கு இதுக்கு ஓகே யாருக்கு இதுக்கு ஓகே இல்லைன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த டி குரூப் டிஸ்கஷன் போகணுமே தவிர, ஸோ அது பர்மிஷன் கேட்குற இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகணுமே தவிர அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இன்ஃபர்மேஷன் சொல்கிற இடத்துல அது இருக்கக்கூடாது. பர்மிஷன் கேட்டதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணுமே தவிர இன்ஃபர்மேஷனை டைரெக்டாக சொல்கிறதுக்கு அந்த இன்ஃபர்மேஷனே நீங்கள் சொல்லலை. ஆல்ரெடி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லைவ்லலாம் தெரியும், கேப்டன்சி ஆன உடனே நைட்டில் உட்காந்து இல்லை விக்ரம் கூடலாம் சபரி கூட கூட இல்லை விக்ரம் கூடலாம் உட்காந்து பேசி இது இப்படி பண்ணட்டுமா அது அப்படி பண்ணட்டுமான்னு சபை விக்ரம் கூட தான் உட்காந்து வந்து கனியக்கா பேசி டிசைட் பண்ணிட்டு இப்போ வந்து அவர் வந்து எனக்கான பர்சனல் மானிட்டர், எனக்கான பர்சனல் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்கிறது வந்து அப்புறம் எதுக்கு உங்களுக்கு தலை பொறுப்பு, அது அவர்கிட்டயே அந்த பேட்சை கொடுத்துட்டு அவரே பண்ணட்டுமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இது யாருக்கு ஓகே ஓகே இல்லைன்னு கூட சொல்லலை. அப்படி உங்களுக்கு ஒரு மானிட்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் பிக் பாஸ் சைட்லேருந்தும் ஹவுஸ்மேட் சைட்லேருந்து ஒருத்தங்க எடுத்துருக்கணும், சூப்பர் டீலக்ஸ் சைட்லேருந்து ஒருத்தங்க எடுத்துக்கணும், ரெண்டு பேரில் யாருன்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டிங் வச்சிருக்கணும். அது எப்படி உங்கள் சௌகரியத்துக்கு ஒருத்தரை எடுத்துட்டு அவர் எல்லாரும் ஒத்துக்கணும்னு சொல்வீங்க? அப்படி பார்த்தா சபரியும் எஃப்ஜேவும் அங்கே போயிட்டு பண்ண அட்டகாசம் என்ன? ஏன்னா ஃபன்னாவே பண்ணிட்டு அது ஃபன்னாவே போயிடும்னு அர்த்தமா? அப்போது பாரு ஃபன்னாக பண்ணால் மட்டும் நீங்கள் ஸ்ட்ராட்டஜின்னு ஒத்துக்கல, நீங்கள் ஃபன்னாக பண்ணும்போது அது ஸ்ட்ராட்டஜின்னு ஒத்துக்கணும். எப்படி அடி அடின்னு அடிச்சாங்க பாருவை. ஆனால் பாருவும் சும்மா இல்லைல்ல, ஸ்மார்ட்டாக கேமை மாற்றிட்டாங்கல்ல. உங்களை நான் ஹாஷா பேசினா தானடா என்னை வம்புக்கு வலிக்கிறீங்க, நீங்கள் பண்ணுற அதே ஃபன்னை நான் திருப்பி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி நடந்த விஷயத்தில் எல்லாருமே ரியலாக சிரிச்சாங்க. எஃப்ஜே சிரிச்சது சிரிப்பு ரியலா, சாரி சபரி சிரிச்சது சிரிப்பு ரியலா, இல்லை பாரு சிரிச்சது தான் சிரிப்பு ரியலா? எல்லாருக்குமே உள்ள ஒரு கோல்டு வார் இருந்தது. இதில் கனியக்கா ஒன்றுமே தெரியாத மாதிரி ஏன்டா தலை எண்ணெயை போட்டு அடிக்கிறீங்களேன்னா அப்போ தலை வாய் திறக்க வேண்டியது தானே, இது சரி இது சரி இல்லைன்னு. அதுக்கப்புறம் கனியக்கா வியானாவை சொன்ன ரீசனு ஓட்டிங்க்கு ரொம்ப சூப்பராக இருந்ததுல. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், போய் பாருங்கள். ஏன் ஆதிரை ஆதிரையை சொல்லாமல் வியானாவை சொல்கிறாங்கன்னா, வியானா மேலே ஒரு கரை இருக்குது கனியக்காக்கு, பாரு மேலே எப்படி இருக்கோ அப்படி வியானா மேலேயும் இருக்குது. ரம்யா ஜோ ஆல்ரெடி ரம்யா ஜோடதில் ஒன் ஒன் ஹவரில் வந்துச்சா? வராதெல்லாம் நிறைய லைவ்ல வந்துச்சு. ஏன் ரம்யா ஜோ மேலே கையே வைக்க மாட்டாங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டில்? ரம்யா ஜோ இந்த சைட் சபரி அண்ணா வந்தோடனே அண்ணா அண்ணன் ஹக் பண்ணுறதோ, இல்லை கனியாக்கா கிட்ட போய் நான் வந்து ஒரு வேளை இந்த சைட் வந்துட்டேன்னா எனக்கு கிச்சன் கொடுங்க இல்லை க்ளீனிங் கொடுங்கன்னு கேட்குறதும், இல்லை வந்து நாமினேஷன் பாஸ்க்காக அவங்க அந்த வீட்லேயும் விளையாடணும் இந்த வீட்லேயும் விளையாடணும், டபுள் கேம் ஆடுறது என்னம்மா கேம் ரம்யா? எனக்கு புரியவே இல்லை. இதில் நீங்கள் நியாயமாக நேரடியாக வேறு பேசிடுவீங்களா? நேரடியாக பேசுகிறீங்க நீங்கள், நேரடியாக பேசுறது ஒன்று, பின்னாடி போய் பேசுறது ஒன்று, அதுக்கு பேர் என்ன? நேரடியாக பேசுகிறதா? இன்னும் எத்தனை நாளைக்கு ஊரை ஏமாற்றுவாங்களோ தெரியல, பார்க்கலாம் கைஸ். Thank you.